Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ராஜி கிட்ட பணம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு ராஜி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போகிறதுக்கு இங்கே கதிர் தன்னுடைய அம்மா கோமதி கிட்ட பணம்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்க, இதெல்லாம் பார்த்தா ராஜி நினைக்கிறாங்க, நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னு தெரிஞ்ச இங்கே கதிரும் இப்படியெல்லாம் உதவி செய்யும்போது கதிருக்கு எப்பயுமே நம்ம துணையாக இருக்கணும். விரும்பாமல் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்போ கதிர் இல்லாமல் நமக்கு வாழ்க்கையே இல்லைன்னு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ராஜி யோசிக்கிறாங்க. இங்கே தங்கமயில் எங்கே வேலைக்கு போகிறதுனும் தெரியல. வீட்டில் இருக்க விடாமல் வேலைக்கு போயே ஆகணும்னு பாண்டியன் மாமா வேற ரொம்ப அடம் பிடிக்கிறாரு அப்படின்னு எங்கே போகன்னு தெரியாத இங்கே தங்கமயில் வேற வழியே இல்லாமல் ஒரு ஹோட்டலில் வேலைக்கு சேர்றாங்க. இந்த விஷயம் இங்கே தங்கமயில் மூலமாகவே பாக்கியத்துக்கு தெரிய வர பாக்கியம் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா நீ சந்தோஷமா இருப்பேன்னு அந்த பாண்டியன் வீட்டுக்கு உன்னை மருமகளாக அனுப்புனா இப்போ ஹோட்டல்லையும் போய் வேலைக்கு சேர்ந்துட்ட. தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு யாராவது பார்த்தா நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? இப்படியா உனக்கு ஒரு வாழ்க்கை அமையணும்? ஏன் தான் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் உன்னை மருமகளாக புரிஞ்சுக்காம இருக்காங்களோ தெரியல. பாண்டியன் புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, உன் வீட்டுக்காரர் அந்த சரவணன் தம்பி கூட புரிஞ்சுக்காம இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது தங்கமயிலு. நீ அந்த ஹோட்டலெல்லாம் வேலை பார்க்க வேண்டாம், நான் தான் சொன்னேன்ல நம்ம வீட்டுக்கு வந்துருன்னு அப்படின்னு சொல்லி பாக்கியம் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. இதை கேட்ட தங்கமயிலும், அது எப்படிம்மா நான் வீட்டுக்கு வர்றது? மாதம் மாதம் சம்பள பணத்தை கொடுக்கலனா இத்தனை நாள் வேலைக்கு போனியே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. நான் உண்மையாகவே வெளியில் வேலைக்கு போகலை, நம்ம வீட்டில் தான் வந்து இருந்தேன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் நான் எப்படிம்மா இந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியும்? இதுக்கு தான் சொன்னேன், கல்யாணத்துக்கு முன்னாடியே பொய் சொல்லி ஏமாற்றி இந்த கல்யாணத்தை செய்ய வேண்டான்னு. உன்னால் நான் தாம்மா இப்போ ஒவ்வொரு நாளும் நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, யார் என்ன தப்பாக பேசினாலும் பரவாயில்ல, நான் இந்த ஹோட்டலில் கண்டிப்பாக வேலை பார்க்க தான் போகிறேன். மாதம் ஏதோ இவங்களால கிடைச்ச சம்பளம் கிடைச்சா போதுமா, அதை வச்சு நான் எப்படியாவது வெளியில் வேலைக்கு போயிட்டு வர மாதிரி நீ சொன்ன பொய்க்காக நான் எப்படியாவது இவங்கள சமாளிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலும் ஃபோனை வச்சிடுறாங்க. தங்கமயிலோட நிலைமையை நினச்சி பாக்கியம் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பழனி எப்பயும் போல கடைக்கு கிளம்புறாரு. உடனே சுகன்யா சொல்கிறாங்க, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, இன்னைக்கு என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதே மாதிரி அடுத்த நாள் என் அம்மாவோட வீட்டுக்கும் என்னை கூட்டிகிட்டு போகணும். கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கனே தவிர்த்து வீட்டு வேலை செய்ய தான் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்களா? அப்படி நீங்கள் நினச்சா நான் இப்போவே உங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் நீங்கள் இங்கே தனியாக தான் இருக்கணும், பார்த்துக்கோங்க. கடைக்கு போய் உங்கள் மச்சான் சொல்கிற வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காம கொஞ்சமாவது என் ஞாபகத்தோட சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்க. இன்னைக்கு மட்டும் கோயிலுக்கு போகல, அப்புறம் நானே வீட்டில் பெரிய பிரச்சனை செஞ்சிருவேன். அப்புறம் நம்மளை பற்றி இங்கே உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் தெரிஞ்சுட்டு போகட்டும் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. இதை கேட்ட பழனியும், வேண்டாம் வேண்டாம் சுகன்யா, கொஞ்சம் பொறுமையாரு, நான் மச்சான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவர்கிட்ட கேட்டுட்டே நீ சொன்ன நேரத்துக்கு இங்கே சரியாக வந்துடுவேன். கண்டிப்பாக இன்றைக்கி நான் உன்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவேன், நீ கவலைப்படாமல் இரு. நீ இப்படி சத்தமாக பேசினா நமக்கு எப்பயுமே பிரச்சனை வருதுன்னு அக்காவுக்கும் மச்சானுக்கும் தெரிய வரும். அப்புறம் அவங்க நம்மளை பற்றி தப்பாக நினைப்பாங்க.
நான் சந்தோஷமாக வாழலைன்னு என் அக்காவுக்கும் மாமாவுக்கும் தெரிஞ்சா அவங்க ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு இங்கே பழனி. அதுக்கு சுகன்யாவும், அப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இல்லை, இந்த விஷயம் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? சொல்லப்போனால் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த சின்ன வீட்டில் வந்து நான் தாங்க நல்லா அனுபவிக்கிறேன். நமக்குன்னு ஒரு ரூம் இல்லை, பகலில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சா கூட யார் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கன்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒரு நிலமையில தான் இந்த வீட்டில் நான் இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னவோ என்னால் சந்தோஷமாக இல்லைன்ற மாதிரி பேசுகிறீங்க. இப்படியே பேசிட்டு போனால் பிரச்சனை தாங்க வரும். நான் சொன்னதை செய்யுங்க, நான் சொன்னதை மட்டும்தாங்க நீங்கள் செய்யணும். முதல்ல கடைக்கு போங்க, சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்க, இல்லைனா நான் ஃபோன் பண்ணுவேன். உங்கள் மச்சாங்கிட்ட இதை பற்றி நானே அப்புறம் பேச வேண்டியதாக போயிடும், புரியுதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பழனியும், வேண்டாமா சுகன்யா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், ஆனால் மச்சான் வரைக்கும் இந்த பிரச்சனையை கொண்டு போகாத. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் சந்தோஷமாக இருக்கேன்னு என் அக்கா மச்சான் எல்லாம் நினைக்கிறாங்க. அவங்க அப்படியே நினச்சிட்டு போகட்டும், நீ சொன்னதெல்லாம் நான் செய்கிறேன், இப்போ நான் கடைக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு பழனி இங்கே சுகன்யா பேச்செல்லாம் கேட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு கடைக்கும் கிளம்பிடுறாரு. கடைக்கு போன பழனியால் சரிவர வேலை செய்ய முடியல. எப்பயுமே இங்கே நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்தில் சுகன்யா பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால இங்கே ஒழுங்காக தூங்காமல் ரெஸ்ட் எடுக்காமல் இருக்கிற பழனி கடைக்கு போய் வேலை செய்யாமல் இருக்க இதை பார்த்த பாண்டியன் எப்பயும் போல திட்டுறாரு. என்ன பழனி, இன்னைக்கு உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா? கடை வேலையை பார்க்க விருப்பம் இருந்தால் கடைக்கு வா, இல்லைனா நீ வீட்லேயே இருந்துரு. வர வர நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தெளிவாக இருப்பேன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருக்கியே, என்ன ஏதாவது பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு பழனின்னு கேட்குறாரு பாண்டியன். உடனே பழனியும், என்ன மச்சான், நான் நல்லா தான் இருக்கேன், சந்தோஷமாக தான் இருக்கேன் மச்சான். இப்போ என்ன உங்களுக்கு இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் டெலிவரிக்கு கொடுத்துட்டு வரணுமா? வேற என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் நானே பார்க்குறேன்னு சொல்லிட்டு பாண்டியனோட கடையில் எப்பயும் போல பழனி தன்னுடைய வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. வீட்டுக்கு வரணும், சுகன்யாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணுன்ற விஷயத்தையே மறந்த பழனி அங்கே கடையிலேயே இருக்கிறாரு. அந்த சமயம் வீட்டில் இருக்க சுகன்யா நினைக்கிறாங்க, இம்புட்டு நேரம் ஆகுது, நான் வர சொன்னவர் இன்னும் வராமல் இருக்காரு. இதே தன்னுடைய மச்சான் வேலை சொன்னால் உடனே வந்துடுவார். கடைக்கு போகணும்னு அக்கறை இருக்கா என் வீட்டுக்காரருக்கு, நான் சொன்ன நேரத்துக்கு வரணுன்ற பொறுப்பு இல்லாமல் இருக்காரு. இவரை போய் கல்யாணம் பண்ணேனே, அந்த முத்துவேல் சக்திவேல் பேச்சை கேட்டுட்டு கல்யாணம் பண்ணது பெரிய தப்பால போச்சு அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்க அந்த சமயம் அங்கே வந்த கோமதியும், என்னம்மா சுகன்யா, என்ன ஒரே யோசனையா இருக்க, பழனி வீட்டுக்கு வரலன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கியான்னு கேட்க உடனே சுகன்யாவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தாச்சி, நான் ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நாம் இன்னைக்கு சாப்பாடும் கொடுத்து அனுப்பல, கடைக்கு போனால் யாரும் சாப்பிட வீட்டுக்கு வரலையே, ஏன் அவங்க இன்னைக்கு வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி சுகன்யா கேட்குறாங்க. இதை பார்த்த கோமதியும், இல்லைம்மா இப்போ தான் என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணார், கடையில் நிறைய வேலை இருக்கான், டெலிவரி கொடுக்கறதுக்காக பழனி அங்கே இங்கேன்னு போயிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு வெளியில் சாப்பிட்டுக்கிறோம், வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க.
கடையிலனா நிறைய வேலை இருக்கதானமா செய்யும், நீ பழனிக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காத, நீ சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடுமான்னு சொல்லிட்டு கோமதி போயிடுறாங்க. பழனி வீட்டுக்கு வரமாட்டாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட சுகன்யாக்கு ரொம்ப கோபம் வருது. எத்தனை முறை சொன்னாலும் என் வீட்டுக்காரர் பழனி இப்படி திருந்தாமே இருந்தா நான் இந்த வீட்டில் இருந்து என்ன பிரயோஜனம்? கல்யாணமாகி ஒரு வாரம் கூட ஆகலை, என் பேச்சை இந்த பழனி கேட்க மாட்டேங்கிறாரு, வெளியில எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் கூட இங்க மனைவின்ற பாசம் என் மேல வைக்காத அந்த பழனி கூட நான் எப்படி வாழ்றது இந்த வீட்டில்? வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ஒவ்வொரு வேலையாக வெளியில போயிடுறாங்க, எவ்வளோதான் நான் தனியாகவே இந்த வீட்டில் இருக்கிறது அப்படின்னு மாதிரி இங்கே சுகன்யாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இங்கே பழனிக்கு ஃபோன் பண்ணுறாங்க சுகன்யா. ஆனால் பழனி இங்கே கடையில் வேலையாக இருந்ததுனால ஃபோனை பார்க்காமே இருக்கிறாரு. அந்த சமயம் இங்கே செந்திலும், மாமா உங்களுக்கு யாரோ ஃபோன் பண்ணுறாங்க என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்ல ஃபோன் எடுத்து பார்த்தா சுகன்யா இங்கே ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சுகன்யா கிட்ட பேசணுன்னா வீட்டுக்கு வர சொல்வா. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போக முடியாது, மச்சாங்கிட்ட போயிட்டு வீட்டுக்கு போகணும்னு சொன்னாலே திட்ட ஆரம்பிச்சிருவாரு. இன்னைக்கு வீட்டுக்கு போனதுக்கப்புறமா இங்கே சாப்பிட்டுட்டு சுகன்யாவை ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதான். கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம் போலயே, இந்த சுகன்யா கூட வாழ்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம என்ன சொல்ல வரோன்றதே இந்த சுகன்யா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. அவளுக்கு செய்ய வேண்டியதையும் நம்மளால் ஒழுங்காக செய்ய முடியல, என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு பழனி. கடையில் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா எப்பயும் இங்கே பாண்டியன் கூட வர பழனி, மச்சான் நான் முன்னாடியே போகிறேன், எனக்காக அங்கே வீட்டில் சுகன்யா காத்துட்ருப்பா, ரொம்ப நேரம் ஆச்சு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. இதை பார்த்த இங்கே செந்திலும், என்னப்பா இது மாமா இப்படிலாம் பதட்டமாக இருக்க மாட்டாரு, இப்போ என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல, சரி போகட்டும் விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வந்தா இங்கே பாண்டியன் எல்லார் கூடயும் சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்காரு. ஆனால் எப்பயும் போல இங்கே அரசி அவங்க படிப்புல ரொம்ப கவனமாக படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பாண்டியன் சொல்றாரு, பாத்தியா கோமதி, நாம என்ன பேசினாலும் அதெல்லாம் கவனிக்காம என் பொண்ணு அரசி எம்புட்டு நல்லா படிக்கிறான்னு, இவ நல்லா படிச்சு பெரிய ஆளாக போறா, பார்த்துக்கிட்டே இரேன், மீனா மாதிரி நல்ல ஒரு வேலையும் கிடைக்க போகுது என் பொண்ணு அரசிக்கு. இந்த தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும்னு இவங்க எல்லார் முன்னாடியும் அரசியால தான் நான் தலை நிமிர்ந்து வாழ போறேன், பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு அரசியை விட்டு கொடுக்காம அரசி மேல உள்ள நம்பிக்கையில அரசியை எல்லாரும் முன்னாடி புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு இருக்காரு பாண்டியன். இங்க கோமதி நினைக்கிறாங்க, இந்த அரசி என்ன செய்யறான்னு எனக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, போதுங்க அரசியை ரொம்பவும் புகழ்ந்து பேசாதீங்க, நீங்க வந்ததுக்கு அப்புறமா தான் இவ படிக்கவே ஆரம்பிச்சிருக்கா, வர வர படிப்பு மேல அரசிக்கு கொஞ்சம் கூட கவனமே இல்லை, எப்ப பார்த்தாலும் போன்ல யார்கிட்டயோ பேசிக்கிட்டே இருக்கா, என்ன ஏதுன்னு நீங்க தான் கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சுகன்யாவும், அப்படியெல்லாம் இல்லை, நான் பார்த்த வரைக்கும் இங்க அரசி ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லா படிக்கிறா, கண்டிப்பா அவ மேல யாரும் சந்தேகப்படக்கூடாது, என்னைக்கும் அரசி இங்க யாரும் தலகுனிகிற மாதிரி எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டா, அரசி மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குன்னு கோமதி பேசுனதுக்கு இங்க அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க சுகன்யா. இதெல்லாம் பார்த்து அரசி நினைக்கிறாங்க, என்ன இந்த சுகன்யா எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் இருக்க, அதுக்குடனே பாண்டியனும், பாத்தியா கோமதி, நம்ம வீட்டுக்கு சுகன்யா வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே இந்த வீட்டில் உள்ளவங்க யாரு எப்படின்னு நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால தானே அரசி மேலே அம்புட்டு நம்பிக்கையாக அந்த சுகன்யா பேசிகிட்டு இருக்கா, நீ அரசியோட அம்மாவா இருந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தானங்க தெரியும் அரசி என்ன செய்கிறா, அவ உண்மையாகவே படிக்கிறாளா இல்லையான்னு. சீக்கிரமாகவே இந்த அரசி யார்கிட்ட தான் அப்படி ஃபோனில் பேசுகிறான்னு நானும் கண்டுபிடிக்க தான் போகிறேன் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. உடனே இங்கே பாண்டியனும், எனக்கு என் பொண்ணு அரசி மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அரசியால் எனக்கு நல்லது தான் நடக்குமே தவிர்த்து என்னைக்கும் என் பொண்ணு அரசி என்னை தலகுனிய வைக்க மாட்டா, அப்படிதானம்மா அரசின்னு கேட்க, ஆமாப்பா நான் நல்லா படித்து நீங்கள் நினச்ச மாதிரியே பெரிய வேலைக்கெல்லாம் போவோம்ப்பா அப்படின்னு அரசி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சுகன்யா நினைக்கிறாங்க, எனக்கு தானே தெரியும் அந்த அரசி யார்கிட்ட ஃபோனில் பேசுகிறான்னு, அந்த குமார் அரசியை கல்யாணம் பண்ண தான் போகிறான், இந்த வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்க தான் போகிறீங்க, குமார் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நான் உதவி செய்ய தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. ரூமில் இருக்க பழனி ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு சுகன்யா என்ன பிரச்சனை செய்ய போறான்னு தெரியலையே, இதில் இந்த சுகன்யா கேட்குற கேள்விக்கு வேற பதில் சொல்ல முடியாதே, நாம் என்ன சொன்னாலும் ஏதாவது சொல்லி திட்ட ஆரம்பிச்சிருவாளே அப்படின்ற மாதிரி யோசிக்க சுகன்யாவும் அங்கே ரூமுக்கு போகிறாங்க. போன உடனே பழனிக்கிட்ட கேட்குறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? நான் சொன்னதெல்லாம் கேட்கக்கூடாது, நான் சொன்னதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் எதுக்காக என்னை கல்யாணம் பண்ணீங்க? நான் என்ன பெருசாக அப்படி கேட்டுட்டேன்? என் அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னேன், அதுக்கும் முடியாதுன்னு சொன்னீங்க. பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் அதுக்கும் கூட்டிகிட்டு போகாமல் உங்கள் வேலை தான் முக்கியம்னு கடையிலே இருந்தா அப்புறம் என்னை பற்றி யோசிக்காத உங்கள் கூட நான் எதுக்காக வாழணும்? பேசாமல் நான் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறேன், இல்லை என் அம்மா வீட்டுக்கே போயிடுறேன், நீங்கள் நிம்மதியாக உங்கள் மச்சான் வீட்டில் உள்ள எல்லாரு கூடயும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி இங்கே சுகன்யா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பிரச்சனை போயிட்டுருக்கு. பழனி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாரு, புரிய வைக்க பார்க்குறாரு. கடையில் வேலை இருந்தது, மச்சாங்கிட்ட கேட்கவும் கொஞ்சம் பயமாக இருந்ததுனால தான் என்னால் வர முடியல. நாளைக்கு காலையிலேயே உன்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன், சத்தமாக பேசாத, ஏற்கனவே நம்ம ரூம்ல இருந்து தேவையில்லாமல் நீ பிரச்சனை செஞ்சதால் இங்கே சரவணன் வேற என் மேலே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறான், உங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையிலையும் பிரச்சனையா, அத்தை உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு கேட்குறான், இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? கொஞ்சம் நீ பொறுமையாக இருமா சுகன்யா, என் மேலே இருக்கிற கோவத்தில் இவ்வளோ சத்தமாக பேசாதம்மா சுகன்யா அப்படின்னு ரொம்பவே பொறுமையாக பழனி பேசிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் கோமதி அந்த பக்கமாக தண்ணி எடுக்க போகிறாங்க. அப்போ இவங்க ரூம்லேருந்து ரொம்ப சத்தம் வரதை கோமதி கவனிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த கோமதிக்கு சுகன்யா மேலே சந்தேகம் வருது. என்ன நம்ம தம்பி பழனி கல்யாணம் முடிச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கான்னு பார்த்தா இந்த சுகன்யா நம்ம பழனியை இந்த பேச்சு பேசுகிறா, இவ்வளோ திட்டுறா, இவ்வளோ கேள்வி கேட்குறா, அப்புறம் எப்படி பழனி நிம்மதியாக இருக்க முடியும்? என் அண்ணன்களால் பழனிக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்திருக்கு, ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு நினச்சா இந்த சுகன்யா நம்ம கிட்டலாம் நல்லபடியாக பேசி சிரிக்கிறா, ஆனால் பழனிக்கிட்ட இந்த பேச்சு பேசுகிறாளே, சுகன்யாவோட குணம் இதுதானா அப்படின்ற மாதிரி சுகன்யாவை பேசின பேச்சால சுகன்யாவோட குணம் என்னன்னு கோமதி தெரிஞ்சுக்கிறாங்க. கோமதிக்கு சுகன்யா மேலே அவ்வளோ கோவம் வருது. இருந்தாலும் இப்போ நாம போய் என்ன ஏதுன்னு கேட்டால் பழனியவே எதிர்த்து பேசுகிற சுகன்யா நம்மளையும் ஏதாவது பேசிட்டா அப்புறம் நாம் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடும். இந்த பிரச்சனை இங்கே கண்டிப்பாக வெளியில் வரும், அப்போ நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடுறாங்க கோமதி. பழனியோட வாழ்க்கையை நினச்சி கோமதி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. இதனால தான் என் தம்பி பழனி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா சந்தோஷமே இல்லாமல் முகத்தில் சிரிப்பே இல்லாமல் எப்பயுமே சோகமாக இருக்கான் போலயே, நல்ல வாழ்க்கை என் தம்பிக்கு கிடச்சிருக்குன்னு நினச்சேன், ஆனால் இந்த சுகன்யாவால் ஒவ்வொரு நாளும் இப்படி தான் இவன் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கான் போல அப்படின்னு எல்லா உண்மையும் கோமதிக்கு தெரிய வருது. கோமதியும் மனசு வேதனைப்படுறாங்க. அடுத்த நாள் எங்கள் ரூமில் அரசி படிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் துணியெல்லாம் எடுத்துட்டு வந்த சுகன்யா மெதுவாக அரசிக்கிட்ட பேசுகிறாங்க. என்ன அரசி, இப்போவும் படிக்கிறியா இல்லை ஃபோனில் பேசுறியான்னு கேட்க, இல்லை இல்லை நான் படிக்க தான் செய்கிறேன், நான் யார்கிட்ட ஃபோனில் பேச போகிறேன்னு கேட்க, அதுக்கு சுகன்யா சிரிச்சுக்கிட்டே, எனக்கு நல்லாவே தெரியும் நீ அந்த குமார்கிட்ட தான் ஃபோனில் பேசுகிறேன்னு. குமார் ரொம்ப நல்ல பையன், உன்னை ரொம்ப விரும்புகிறான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். நீ அந்த குமார்கிட்ட ஃபோனில் பேசுறதுல எந்த தப்பும் இல்லை, ஏன்னா அவன் உன் சொந்தக்கார பையன் தானே, இதில் எந்த தப்பும் இல்லை. நீயும் குமாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரெண்டு குடும்பத்துக்கு இடையில இருக்கிற பிரச்சனைக்கும் ஒரு பெரிய முற்றுப்புள்ளியும் வைக்கலாம், நீயும் சந்தோஷமா இருக்கலாம். நீயும் உங்கள் அப்பா வீட்டை விட்டு எங்கேயோ போன மாதிரி இருக்காம பக்கத்துலேயே இருந்தா உன் அப்பா அம்மா எல்லாரும் உன்னை பார்த்து சந்தோஷமும் படுவாங்கல்ல அப்படின்னு சொல்ல, அப்போதான் இங்கே வந்து அரசிக்கு தெரியுது நமக்கு அதனால தான் சுகன்யா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நான் குமாரை விரும்புகிற விஷயம் இந்த சுகன்யாவுக்கும் தெரிய வந்திருக்கு போல அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே சுகன்யா சொல்கிறாங்க, நீ இந்த குடும்பத்துக்காக தான் இந்த கல்யாணத்தை செய்யணும்னு ஆசைப்படுற, உனக்கு என்ன உதவியாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்க எல்லா உதவியும் செய்வேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அந்த சமயம் ரூம் பக்கம் வந்த கோமதி இதெல்லாம் கேட்டுடுறாங்க. பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்த சுகன்யா நம்ம பொண்ணுக்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்கிறா, அப்போ இந்த அரசி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறது குமார்கிட்ட தானா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உள்ளே வந்த இங்கே வந்து கோமதியும் சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க, நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன் அப்படின்னு கோமதி சொல்ல, இங்கே அரசியும், அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, நான் எதுவும் தப்பாக பேசலம்மா, இவங்க ரூமுக்கு துணி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, போதும் அரசி, நீ யார்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கணும்னு எனக்கு தெரியும், இந்த சுகன்யா உனக்கு எதுக்கு உதவி செய்கிறான்னு நல்லாவே தெரியும். ஏன் சுகன்யா உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்த, குடும்பத்தை பிரிக்கிறதுக்காகவா? உன்னால் ஒவ்வொரு நாளும் பழனி எவ்வளோ அனுபவிக்கிறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நேத்தே நினச்சேன் உன்கிட்ட இதை பற்றி பேசணும்னு, ஆனால் இன்னைக்கு தேவையில்லாமல் அரசிக்கிட்ட என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க. என் அண்ணன்க வீட்டில் உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க உனக்கு என்ன உரிமை இருக்குது? இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எல்லார்கிட்டையும் நல்லபடியாக பேசிட்டு பழனியை அந்த பேச்சு பேசுறியே, முதல்ல நீ யார்கிட்ட எப்படி பேசணும்னு கற்றுக்கோ. இப்படி மட்டும் உன் குணம் என்னன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக பழனி உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டா, இந்த வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்கவும் செய்யாது. ஏன் இந்த வீட்டுக்குள்ளேயே நான் உன்னை விட்டுருக்க மாட்டேன். குடும்பத்தை பிரிக்க திட்டம் போட்டு இந்த வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ படிக்கிற பொண்ணு அரசின்னு கூட பார்க்காம கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன், அந்த குமார்கிட்ட பேச உனக்கு உதவி வேணும்னா சொல்லு, நான் உதவி செய்கிறேன்னு சொல்றியே, உன்னெல்லாம் என்னென்னு சொல்றது அப்படின்னு அரசி முன்னாடியே இங்கே வந்து பலார் பலார்னு சுகன்யாவை வெளுத்து வாங்குறாங்க. அந்த சமயம் அங்கே பழனி வந்துடுறாரு. அக்கா என்னக்கா அப்படின்னு கேட்க, நீ அமைதியா இரு பழனி. இந்த சுகன்யாக்குன்னு நீ ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்க, அதை பற்றி கூட யோசிக்காம நீ இந்த சுகன்யாவால் கொஞ்சம் கூட சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா இந்த சுகன்யா அரசியோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் பண்ண நம்ம அண்ணன்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வைக்க திட்டம் போட்டுட்டு இருக்கா. நீ குமார்கிட்ட பேசுறது ரொம்ப நல்ல விஷயம். நீ ஃபோனில் பேசணுன்னா சொல்லு, நான் உதவி செய்கிறேன். உங்கள் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன்னு இப்படி அண்ணன்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீட்டில் இவ எதுக்கு வந்து வாழணும், நம்ம குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக தானே அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் பழனிக்கிட்ட சொல்ல பழனி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன சுகன்யா இது, என்ன செஞ்சு வச்சிருக்க? அரசியோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு மச்சான் நேற்று எவ்வளோ நல்லா பேசிட்டு இருந்தாரு. இங்கே அரசி படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும், அதுக்கப்புறமா அவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்லபடியாக கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நாங்கள் நினச்சா நீ என்ன இப்படி குமாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு கேட்க சுகன்யா இங்கே பழனியை முறைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே கோமதி, உனக்கு என்ன அவ்வளோ திமிரு, அவன் பேச வேண்டியதெல்லாம் நீ பேசிட்டு இருக்க, உனக்கு பழனி வாழ்க்கை கொடுத்துருக்கான், முதல்ல அதை நீ நினச்சி பாரு. ஆனால் நீ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து உன்னால் பிரச்சனை மட்டும்தான் வந்துட்டுருக்கு. என் தம்பி பழனி கல்யாணத்துக்கு முன்னாடி அம்புட்டு சந்தோஷமா இருந்தான். ஆனால் இப்போ அவன் முகத்தில் கொஞ்சம் கூட சிரிப்பு இல்லை, சந்தோஷம் இல்லை, ஏன் அவன் நிம்மதியாகவே இல்லை. இப்போதானே தெரிய வந்தது, அதுக்கெல்லாம் காரணம் நீதானு. முதல்ல நீ திருந்தி பழனி கூட சந்தோஷமா வாழ்கிற வழியை பாரு. இல்லைன்னா நானே உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். உன்னால் இந்த குடும்பத்தில் உள்ள இவங்க சந்தோஷமா இல்லை, இந்த குடும்பத்தை நீ பிரிக்கணும்னு நினச்சா அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் என்றைக்கும் சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா இந்த குடும்பம் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு காரணமே நானும் என் வீட்டுக்காரரும் தான். என்ன பெரிய பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் சமாளித்து எல்லாரும் நல்லபடியாக சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நீ நினைக்கிற. நீ நினைக்கிறது என்றைக்கும் நடக்காது. நீ பழனியோட மனைவி ஆயிட்ட, அதனால தான் நான் பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். இன்னொரு தடவை பழனிக்கோ இல்லை என் பொண்ணு அரசிக்கோ உன்னால் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, இல்லை இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு ஏதாவது பெரிய திட்டம் போட்டேன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் உன்கிட்ட நான் இவ்வளோ பொறுமையாக பேசிகிட்டு இருக்க மாட்டேன். நீ இந்த வீட்லேயும் இருக்க முடியாது. அதுக்கப்புறம் பழனி உன் வாழ்க்கையில் வேணுமா வேண்டாமான்னு நீ தான் முடிவெடுத்துக்கணும். பழனிக்கிட்ட ஒழுங்காக மெதுவாக பேச கற்றுக்க, பொறுமையாயிரு, பொறுப்பாக இந்த வீட்டோட மருமகளாயிரு. அதை விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு சத்தமாக பேசி என் தம்பி பழனியை அவமானப்படுத்தின பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு இங்கே கோமதி சுகன்யாவோட திட்டம் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறாங்க. சுகன்யாவை இப்படியே விட்டால் சரி வராது, பழனிக்கு சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்க்கை அமைஞ்சிரும்னு சொல்லி சுகன்யாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட கோமதி பழனி முன்னாடியே சுகன்யாவை வெளுத்து வாங்கி சரியான பாடம் புகட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்த சுகன்யாவுக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. உடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. சுகன்யா நினைக்கிறாங்க, இந்த கோமதிக்கு நம்மளை பற்றி தெரிஞ்சிருச்சு, நாம் என்ன திட்டத்தோடு இந்த வீட்டுக்கு வந்திருக்கோன்னு யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினச்சா இப்படி உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி இங்கே என் வீட்டுக்காரர் முன்னாடி வெளுத்து வாங்கிட்டாங்களே, இனி என்ன செய்யறது, எப்படி அந்த முத்துவேல் சக்திவேல் குடும்பத்துக்கு உதவி செய்யறது அப்படின்னு கோமதியால் அவமானப்பட்ட சுகன்யா ரொம்பவே கோவமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கோமதி அரசியை வெளுத்து வாங்குறாங்க. நீ நல்லா படிச்சு முன்னேறுவேன்னு உன் அப்பா உன் மேல எம்பிட்டு நம்பிக்கை வச்சிருக்காரு, ஆனா நீ என்னடானா சுகன்யா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி குமார்கிட்ட தான் போன்ல பேசிட்டு இருக்கியா, இதெல்லாம் உன் அப்பா கிட்ட சொன்னால் நாளையிலேருந்து நீ காலேஜ் பக்கம் கூட போக முடியாது. என் பேச்சை கேட்டு ஒழுங்காக படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து. இல்லைன்னு வையேன், நீ படிக்கவும் வேண்டாம் காலேஜுக்கு போகவும் வேண்டான்னு நான் ஒரு முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும். உன்னை பற்றி கண்டிப்பாக உங்கள் அப்பா கிட்ட நான் சொல்ல தான் போகிறேன். இதுக்கு மேலேயும் சுகன்யாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு குமாரை நம்பி ஃபோனில் பேசுறது, குமாரை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம் உனக்கு இருந்தால் அது எல்லாத்தையும் மறந்துட்டு படிக்க மட்டும் செய். நான் இதுக்கு மேலேயும் இவ்வளோ கோவமாக பேச என்ன வச்சேன்னா இந்த சுகன்யாவை வெளுத்து வாங்கின மாதிரி உன்னையும் நான் வெளுத்து வாங்க வேண்டியதாக போயிடும். அதுக்கப்புறம் படிக்கவும் நீ வெளியில் போகவே முடியாது அப்படின்னு சுகன்யா மாதிரியே இங்கே அரசியவும் வெளுத்து வாங்கிட்டு போகிறாங்க கோமதி.